தமிழிசை நாட்டிய கலைக்கூடம் சார்பில் சலங்கை ஏற்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. சென்னை மயிலாப்பூரில் உள்ள பாரதி வித்யா பவனில் தமிழிசை நாட்டிய கலைக்கூடம் சார்பில் சலங்கை ஏற்பு விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தமிழிசை நாட்டிய கலைக்கூடத்தின் குரு இசை கலைமணி தமிழ்மதி முரளி தலைமை தாங்கினார். ஆடவல்லான் இசைத்தமிழ் அறக்கட்டளை நிறுவனர் அதிர்ஷ்டபாலன், இந்திரா அதிர்ஷ்டபாலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளர்களாக நிருத்திய நித்யாலயா நுண்கலை நிறுவனத்தின் நிறுவனரும் இரண்டு முறை கின்னஸ் சாதனை படைத்த கலை வளர்மணி சௌமியா, கைரளி நிருத்த கலாலயம் நிறுவனர் நாட்டிய கலாரத்தினா சுதாராஜன் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசுகளை வழங்கி கௌரவித்தனர். மேலும் தமிழிசை நாட்டிய கலைக்கூடம் சார்பில் சிறப்பு அழைப்பாளர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. மாணவிகள் ஸ்ரீயாந்தினி, வியன்கா ஸ்ரீ, அக்ஷதா, ஹரிசனா, யோஷினி, நிகிதா ஸ்ரீ, பிரதீக்ஷா ஆகியோர் இசைக்கலை அரசன் மேகவர்ணன், வசந்தராஜா, மங்களம் ராமகிருஷ்ணன் இசையில் சிறப்பாக பரதநாட்டியத்தை அரங்கேற்றினர். இதில் மாணவிகளின் பெற்றோர்கள், உறவினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியை வினோதினி, ஸ்ரீமா தொகுத்து வழங்கினர். விழாவின் ஏற்பாடுகளை தமிழிசை நாட்டிய கலைக்கூடத்தினர் செய்திருந்தனர்.
மேலும் வீடியோக்களை காண now India times YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க.